நாங்கள் நூற்றி முப்பத்தி நாலு வட்டத்துலேருந்து பேசுகிறோம். இங்கே இந்த எஸ்ஐஆருக்காக ஒரு கூட்டம் நடந்திருக்கு. உள்ளே வந்து நல்ல ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. என்ன மாதிரி வராங்க, பிஎல்ஓ எப்படி வராங்க, நாங்கள் கூட இருந்து எப்படியெல்லாம் நாங்கள் ஒர்க் பண்ணணுன்றதுக்காக அவங்க நல்லா சிறப்பாக சில விஷயம்லாம் சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்தது. அதுபடி போனாக்கா நம்ம எண்ணிக்கையெல்லாம் கரெக்டாக ஓட்டில் பதிவாகி நல்ல பாகத்தில் எந்தெந்த பாகத்தில் என்னென்ன மாதிரி ஓட்டு இருக்குன்றதை சிறப்பாக கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். இல்லை இல்லை ரொம்ப நல்ல பெஸ்ட்டான ஒரு இதுவாக தான் இருந்ததே தவிர்த்து இதை நாங்கள் வரவேற்றதுனால எங்களுக்கு நன்மை தான் நடக்குமே கருத்து தீமை கிடையவே கிடையாது. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இது நடைமுறைக்கு வந்ததுனாக்கா ஓட்டு எங்கேயும் சிதறாமல் உள்ள நல்லபடியாக நடக்கும். என் பேர் கவிதா ரமேஷ் பாபு, மாவட்ட மாவட்ட கழக இணைச் செயலாளர், கழக மகளத்தில் ஏடிஎம்கே.
மாவட்ட இணைச் செயலாளர்.
டி நகர் சட்டமன்ற உட்பட்ட தேர்தல் கமிஷனரால் நியமிக்கப்பட்டு இந்த பிஎல்லுக்காக திருத்தப்பட்டியல் அதுக்காக கொண்டு வரப்பட்டது. இந்த ட்ரைனிங் வந்து எஸ்ஆர்ஐ ட்ரைனிங் வந்து சிறப்பாக இருந்துச்சு. பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அது எங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்துச்சு. இதை பிரகாரம் பல திட்டங்களை கொண்டு வந்து அது மூலமாக செயல்முறை கொண்டு வர சொன்னாங்க. அதை நல்லா நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அதை கேட்டு நாங்கள் செயல்படுறோன்னோம். இதனால் வாக்காளர், புதிய வாக்காளர், இறந்து போன வாக்காளர், அப்புறம் விடுபட்ட வாக்காளர் அவங்களெல்லாம் இணைக்கிறது, நீக்கிறது இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். தேர்தலில் இந்த மாதிரி சீட்டிங் பண்ண முடியாது. இது ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்குது. இந்த இந்த ஒரு ட்ரைனிங்கு நல்லா இருந்துச்சு. இது சிறப்பாக இருந்துச்சு.
இந்த எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் என்ன திருத்தம் கொண்டு வருதோ அதை வந்து எதுலையுமே அதை மறைக்கல, எதுலையும் அதில் ஊழல் இல்லைன்னு தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை கொண்டு வர்றாங்க. அப்படி பார்க்க போனா அனைத்து கட்சியிலையும் அங்கீகரிக்கப்பட்ட பிஎல்ஏ, அதாவது பூத் முகவர்களை வச்சு தான் பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது எல்லாமே வெளிப்படையா இருக்குதா? தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய திருத்தங்கள் வெளிப்படையா இருக்குதா? முறைகள் எப்படி இருக்கு? தொழில்நுட்பம் எப்படி இருக்கு? அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு ஒரு ஏ பூத் ஏஜென்டா ஒரு கட்சி சார்பா இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஃப ஒரு கட்சி சார்பாக ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு தெரியல. இப்போ வந்து இந்த வாட்டி பண்ண சொல்ல இது நல்லா சிறப்பாக இருந்துச்சு. ஏன்னா தேர்தல் ஆணையம் எதையும் மறைக்கலை, எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்கிறாங்க. செய்கிறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கிறது. மற்றவங்க மற்ற சில பேர்லாம் கட்சி பாகுபாடு பார்த்து ஃபஸ்ட்லாம் கட்சி பாகுபாடு பார்த்து செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ அந்த மாதிரி கிடையாது. கட்சி பாகுபாடு கிடையாது. எல்லா கட்சிக்காரங்களுக்கும் ஒரே மாதிரியான இதுவு தான். சிறப்பான இதுவாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஓகே, உங்க பேரு, நீங்க எந்த பூத் ஏஜென்ட்?
என் பேர் ஜெயபிரகாஷ், வழக்கறிஞர் பிரிவில் ஏடிஎம்கேல மாவட்ட இணைச் செயலாளராக இருக்கிறேன்.
நீங்க பூத் ஏஜென்ட்ல எந்த பக்கத்துல?
நான் பாகம் எண்பத்தி ஒன்றில் இருக்கிறேன்.
டி நகர் சட்டமன்ற தொகுதி நூற்றி முப்பத்தி மூணாவது பாகத்திலிருந்து வந்திருக்கோம். இந்த எஸ்ஐஆர் ரொம்ப தேவையானது.
தமிழ்நாடு அரசாங்கமும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் நிறையா பேர் கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்குறதுக்கு அவங்களால பதில் சொல்ல ஏஓஆர் உட்காந்துருக்காரு, அவரால் பதில் சொல்ல முடியலை. ஏன்னா நிறையா பேருக்கு கேள்விகள் நிறையா வருது. ஆனால் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு அவரால் முடியலை. சந்தேகங்கள் நிறையா இருக்குன்னா. ஏன்னா நாங்கள் பத்து மணிக்கு வந்தோம், பதினொரு மணிக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்த ஸ்லாட் வந்துட்டாங்க, அதனால் நாங்கள் பிறப்பிட்டோம். எங்களுக்கு கேள்விகள் நிறையா இருக்குது. நல்ல இது நல்லா நடத்தணும். இதை எல்லோரும் அவங்க சொல்கிறது வைக்கிறது இருந்தாலும் பொதுமக்கள் நம்ம கடைப்பிடிக்கணும். இதை அவங்களுக்கு சொல்கிறத வந்து நம்ம ஒத்துழைக்கணும், அரசாங்கத்துக்கு ஒத்துழைக்கணும், கடைப்பிடிக்கணும். அவங்க சொல்கிற இந்த இதுகளை பூரா நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆனால் நேரம் பத்தலை.
இப்போ எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு ஒன்று கொண்டு வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, வாக்காளர்ல வந்து சரியான ஆட்கள் ஓட்டு போடணும், இல்லாதவங்க இருக்கக்கூடாது, இருக்கிறவங்க போடணும், வெளியில இருக்கிறவங்க தான் வந்து சரியா கொண்டு வரணுன்றாங்க. இந்த எஸ்ஐஆர் திருத்தம் எப்படி இருக்கு? இதை சரியா திருத்தம் பண்றதுக்காக எல்லா கட்சியிலையுமே எந்த விதமான இது இல்லைன்றதுனால தான் பூத் ஏஜென்ட்டை கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம்,
ஸோ ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கு இல்லையா?
ம்
ஸோ பூத் ஏஜென்ட்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ட்ரைனிங் எஸ்ஐஆர் எப்படி இருக்கு? இந்த ட்ரைனிங்ல என்ன என்ன கொண்டு வரணும்? கேள்விகள் நிறைய இருக்கலாம். இந்த செய்யற முறைகள் எல்லாம் சரியா இருக்குதா? என்ன என்ன கூடுதலா கொண்டு வரணும்? பிஎல்ஏ கொண்டு வர்றது எப்படி இருக்கு?
சரியான முறை தான் அரசாங்கம் எடுத்திருக்க முறை, சரியான முறை. சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்திருக்க முறையும் சரியான முறை தான், தவறான முறை கிடையாது. ஆனால் இதில் கள்ள ஓட்டு போடுறது, ஆட்கள் இறந்தவங்களை எடுக்கிறது, புதுசாக வந்திருப்பாங்க. இப்போ நேற்று குடி வந்தவங்க எங்கே போயிருப்பாங்க? அவங்களுக்கு ஓட்டு வேணும். அவங்க அங்கே இருப்பாங்க. அவங்களுக்கு அங்கே வந்துடக்கூடாது, இங்கே வரணும் ஓட்டு. அவங்க ரெண்டு மாதம் கழிச்சு கூட போயிடலாம், அந்த எலெக்ஷனுக்குள்ளே திருப்பி கூட போயிடலாம் வேறு ஊருக்கு. இதுகளுக்கெல்லாம் என்ன செய்யறதுன்றது அரசாங்கம் தான் பார்க்கணும். இப்போ இந்த மெட்ரோ ரயில் வேலை நடக்குது, வீடுகள்லாம் நிறையா காலி பண்ணிட்டாங்க, கடைகள்லாம் நிறையா இல்லை, ஆஃபீஸ்லாம் இல்லை, அதுகளுக்கெல்லாம் ஓட்டு இல்லை. அதெல்லாம் எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. இப்போ திடீர்னு இடிக்கிறாங்க, நிறைய ஏரியாவில் இடிக்கிறாங்க. இடிச்சிட்டு க புதுசாக கட்டுறாங்க, அவங்களாம் வெளியே போயிடுறாங்க. அவங்களுக்கு அங்கே ஓட்டு கிடைக்குமா? இங்கே தான் வரணும். இதுகெல்லாம் அரசாங்கம் தான் கொஞ்சம் முயற்சி எடுத்து பார்க்கணும்.
இதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு மாத காலம் கொடுத்துருக்காங்க இந்த பிஎல்ஏ ட்ரைனிங்ல.
ம்
இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ஆறு மாத காலம் ஏழு மாத காலம் தான் எலெக்ஷனுக்கே டைம் இருக்கு.
ம்
இந்த ஒரு ஆறு மாத காலத்தை வச்சுக்கிட்டு, ஆறு ஏழு மாத காலங்களை வச்சுக்கிட்டு இந்த எஸ்ஐஆர் பண்றது அரசாங்கம் எடுத்திருக்க முடிவு வந்து நல்ல முடிவா இருந்தாலும் இந்த கால அவகாசம் போதுமா?
ம் ம்
இதுக்குள்ள பண்ணிட முடியுமா? சரியான வாக்காளர்களை கொண்டு வர முடியுமா? என்ன நினைக்கிறீங்க?
நம்ம எலெக்ஷனே ஒரு நாள் தானே நடத்துகிறோம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு எலெக்ஷனே ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஒரே நாள் நடத்துகிறேன். இதெல்லாம் கால அவகாசம் போதும். நம்ம ஒத்துழைக்கணும், மக்கள் ஒத்துழைக்கணும், வேலை பார்க்குறவங்க ஒத்துழைக்கணும், அரசாங்கம் ஒத்துழைக்கணும். ஒத்துழைப்பு இருந்தால் எந்த வேலையும் முடிச்சிடலாம். எந்த எம்சி ரவிக்குமார்.
உங்க பேர்?
எஸ்ஐஆருடைய தீர்மானம் வந்து ரொம்ப குறுகிய காலத்தில் வச்சுக்கிறாங்க. குறுகிய காலத்தில் தான் வாக்காளர் சேர்க்க முடியுமா, திரும்ப மறுபரிசீலனை பண்ண முடியுமா? அந்த அவகாசம் தான் ஜாஸ்தியாக தரணும். இன்னும் மத்திய சர்க்கார் குறுகிய காலத்தில் வச்சுருக்காங்க. அதுக்காக எங்கள் கட்சியும் எங்கள் தலைவரும் அதுக்காக நீதிமன்றம் போய் சில ஏற்பாடெல்லாம் கேட்டு வாங்கியிருக்காங்க. அப்படி கொடிய காலம் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து அவ்வளோ சாத்தியமாக இல்லை, கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு நாங்கள் வந்து ஆறு மாதம் ஒரு வருஷம் ஓட்டு சேர்க்கணும். இப்போது ஒன்றரை நாற்பது ஐம்பத்தி எட்டு நாளில் முப்பது நாளில் சேர்த்துட்டு இன்னொரு இருபது இருபத்தஞ்சி நாளில் வந்து அதை வரைமுறைப்படுத்த முடியுமான்னா ரொம்ப கடினமான உழைப்பு தான் அது. இது வந்து எங்கள் தலைமை எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு பணியாற்றிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் பிஎல்ஓ பிஎல்ஓ டூ சேர்ந்து பணியாற்றிருக்கிறோம். இது எங்கள் தலைமை என்ன முடிவு எடுத்தாலும் கட்டுப்பட்டு பணியாற்றுவோம்.
என் பேர் டிஎன்ஆர் பகுதி செயலாளர், என் பேர் கே ஏழுமலை.
இந்திய தேர்தல் ஆணையத்தால் கொண்டு வரப்பட்டுள்ள SIR எனப்படும் சிறப்பு தீவிர திருத்தம், அதாவது வாக்கு எண்ணி அதாவது வாக்காளர்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில் கொண்டு வரக்கூடிய கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய திருத்தங்களை மேற்கொள்வதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய நடைமுறை தான் SIR எனப்படும் சிறப்பு தீவிர திருத்தமாகும். அதாவது ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் இருக்கக்கூடிய வாக்காளர் அட்டையில் அவர்களுடைய பெயர் நீக்குதல், பெயர் சேர்த்தல் மற்றும் இதுபட்டு விடுபட்டு போனவர்களுடைய பெயர்களை இணைத்தல் மற்றும் இறந்து போனவர்களுடைய பெயர்களை நீக்குதல் போன்ற வாக்காளர் அட்டையில் செய்ய வேண்டிய திருத்தங்களை இந்த ஒரு மாத காலத்திற்குள், அதாவது SIR என்று இந்த ஒரு மாத காலத்திற்குள் கொண்டு வரப்பட்டு அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்திய தேர்தல் ஆணையம் பல்வேறு விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தி மாநில தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளால் அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறது. அவ்வாறு இந்த கொண்டு வரப்படுவதனால் தேர்தல் அட்டை, அதாவது வாக்காளர் அட்டையில் இருக்கக்கூடிய நிறைய குளறுபடிகளை நீக்கப்பட்டு ஒரு வாக்காளர் ஒரு இடத்தில் மட்டும்தான் வாக்களிக்க வேண்டும். இந்த ஊரிலிருந்து வேறு ஊருக்கு மாறியிருக்கிறார், இந்த மாநிலத்திலிருந்து வேறு மாநிலத்துக்கு மாறியிருக்கிறார், இந்த மாவட்டத்திலிருந்து வேறு மாவட்டத்திற்கு மாறியிருக்கிறார், வீடு வேறு இடத்தில் மாற்றப்பட்டிருக்கிறது. இது போன்று தங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மாற்றங்களை எல்லாம் சரியாக நடைமுறைக்கு கொண்டு வந்து ஒருவர் ஒரு இடத்தில் தொடர்ந்து வசிக்கக்கூடிய இடத்தில் அங்கு இருக்கக்கூடிய வாக்காளர் அட்டையில் அட்டையை பயன்படுத்தி வாக்குப்பதிவு இடத்தில் சென்று வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆருடைய நடைமுறை தான் இப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கான முதல் பணியாக இந்த SIR திருத்தத்தை கொண்டு வருவதற்காக, அதனை மேற்பார்வை செய்வதற்காக, தேர்தல் அதிகாரிகளுடைய பணியினை கண்காணிப்பதற்காக ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடிய பிஎல்ஏ என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் ஏஜென்ட்களுடைய மேற்பார்வையில் எவ்வாறு திருத்தம் செய்யப்பட்டு முறையாக எந்த விதமான குளறுபடிகளும் முறைகேடுகளும் இல்லாமல் கொண்டு வருவதற்காக அதற்கான பணிகளை இன்று துவங்கியிருக்கிறார்கள். அவற்றில் முதற்கட்ட பணியாக சென்னையில் இருக்கக்கூடிய பதினாறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து இடங்களிலும் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளை சார்ந்த பிஎல்ஏக்களுடைய முன்னிலையில் எவ்வாறு இந்த திருத்தங்களை கொண்டு வரும்பொழுது அவருடைய மேற்பார்வையில் கண்காணிப்பில் தேர்தல் அதிகாரிகள் இதை நடைமுறைப்படுத்தப்படுகிறார்கள், நடைமுறை செய்கிறார்கள் என்பதை கொண்டு வருவதற்காக இன்று அவர்களுக்கான சிறப்பு பயிற்சி ஒவ்வொரு இடங்களிலும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இந்த பயிற்சியில் தேர்தல் அதிகாரிகளிடம் பிஎல்ஏ, அதாவது பூத் லெவல் ஏஜென்ட்டுகள் பல்வேறு கோரிக்கைகளையும் கேள்விகளையும் முன்வைக்கிறார்கள். அதன்படி அவர்களுக்கான விளக்கங்களை கொடுத்து அந்த நடைமுறையில் இன்று தொடங்க இருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆருடைய நடைமுறை பணி அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை இந்த நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அதன்படி திருத்தம் செய்யப்பட்டு முறையாக இறுதியாக ஒருத்தர் ஒருவருக்கு ஒரு வாக்குதான் என்ற முறையில் இந்த நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறது. அவற்றுக்கான முதற்பணியினை இன்று துவங்கியிருக்கிறார்கள். வேந்தர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நரேஷுடன் கீர்த்தி விஜய்.